வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பாலானோர் ரகசிய மீட்டிங் ஒன்றை நடத்தியுள்ளார்கள். குறிப்பாக அதிமுகவின் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு மிக மிக முக்கியமானது சரியான கூட்டணி, உட்கட்சி மோதல்கள் இருந்து தவிர்ப்பது, நீதிமன்றத்தின் வழக்கில் இருந்து விடுபடுவது. இதனை சரி செய்தாலே திமுகவை வீழ்த்திவிடலாம். காரணம், மக்கள் திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். சரியான நம்பகத்தன்மையான வேட்பாளர்களை களத்தில் இறக்கி பிரச்சாரத்தை மேற்கொள்வதுதான் இங்கு மிக மிக முக்கியமானது. பணக்காரர்கள், வசதியானவர்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு களத்தில் இறக்கினால் நிச்சயம் மக்களவைத் தேர்தல் போல்தான் சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வியே தழுவ முடியும். ஆனால் களத்தில் உண்மையான அதிமுகவின் உழைக்கக்கூடிய நிர்வாகிகளை வேட்பாளராக நிறுத்தினால் மட்டும்தான் இது முற்றிலும் சரியாக மாறும். இந்த விஷயத்தில் எடப்பாடியின் பேச்சை கேட்க வேண்டாம், தேவைப்பட்டால் ஓபிஎஸ்ஸையும் கட்சிக்குள் இணைத்துவிடலாம் என்று செம்மலை போன்ற மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் ரகசியமாக பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் பேசுவது சரிதானா என்று பார்த்தால் நிச்சயமாக உண்மைதான். இப்பொழுது எடப்பாடி பின்னால் இவர்கள் பேசுவது சரியாகத்தான் இருக்கிறது. காரணம், எடப்பாடி பின்னால் வந்தது தவறு என்றாலும் அப்போள்ள காலகட்டத்தில் எடப்பாடி முழுமையான அதிகாரங்களை படுத்தியிருந்தார். ஆனால் தொடர் தோல்வியின் காரணமாக அதிமுகவின் தொண்டர்கள்தான் உண்மையான சொத்துக்கள், அவர்களை இழந்துவிடக்கூடாது என்பதை தற்பொழுது நன்றாகவே புரிந்துவிட்டார்கள். இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது என்ன செய்ய முடியும் அவரால் என்ற ஒரு கேள்வியும் இங்கு எழப்படுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியே கலைக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை என்றால் அது தொண்டர்கள் பிரச்சாரம், போராட்டம், திமுகவிற்கு எதிராக அனைத்தையும் ஒரே நேரத்தில் செயல்பட்டால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். இப்பேற்பட்ட செயலை அதிமுகவினர்கள் ஒன்றாக ஒரே அணியாக ஒரே கட்சியின் கீழ் இருந்தால்தான் அது நிச்சயம் நடைபெறும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தொண்டர்கள் முன்னால் அதிமுகவின் சில நீக்கப்பட்ட நிர்வாகிகளை மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கான முயற்சிகளையும் செய்து வருகிறார்கள். இதற்கு எடப்பாடி தடையாக இருந்தால் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ரகசிய மீட்டிங்கில் முன்னாள் அமைச்சர்கள் பேசியிருப்பது சரியா தவறா? அதிமுகவில் ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றி அடையுமா அல்லது தோல்வியை தான் தழுவுமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.